சேந்தனை கந்தனை செங்கோட்டு விற்பனை செஞ்சுடர் வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்குவள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார் மயில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே. வந்தவினையும் வருகின்ற வல்வனையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே செந்தில் நகர் சேவகா என்ற திருநீறு அணிவோர்க்கு மேவு வாராதே வினை. அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல தனுசு ராசி மற்றும் தனுசு லக்னக்காரர்களுக்கு எது போன்ற நண்பர்களும் எது போன்ற எதிரிகளும் அமைவார்கள் அப்படிங்கிறத பத்தி இதுல பார்க்க போறோம். அப்ப தனுசு ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாவே முதல்ல நண்பர்களை பார்ப்போம். தனுசு ராசிக்கு அதிபதியாக சொல்லக்கூடியது குரு பகவான். அப்ப குரு கிரகத்தினுடைய நட்பு கிரகங்கள் என்று வர்ணிக்கக்கூடியது யார் யாருன்னு பார்க்கணும். அப்போ செவ்வாய், சூரியன், சந்திரன் இதெல்லாம் நட்பு கிரகங்கள். அப்ப நட்பு கிரகம்னு நீங்க எடுத்துக்கிட்டாலும் ஆதிபத்திய விசேஷம் இல்லாததையும் நம்ம அவாய்ட் பண்ணணும். அப்ப தனுசு லக்னத்துக்கு எட்டாம் அதிபதியாக வரக்கூடிய சந்திரனை இதுல இருந்து நீங்க எடுத்துருங்க. அவர் நல்ல அமைப்புகளை செய்யறதுக்கு கடமைப்பட்டவர் அல்ல இந்த லக்னத்தை பொறுத்த வரைக்கும். அதனை அடுத்து செவ்வாயும் சூரியனுடைய ராசிகளும் மிகப்பெரிய மேன்மையான பலன்களை நட்பு ரீதியான விஷயங்கள்ல பெரிய இம்ப்ரூவ்மெண்ட்டை உறுதியா கொடுப்பாங்க அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை. எப்படி சொல்றோம் அப்படின்னா, திரிகோண பாவகங்கள் என்று சொல்லக்கூடிய ஒன்று ஐந்து ஒன்பது இந்த பாவகங்களுடைய ராசிகள் மிக அற்புதமான பலன்களை தனுசு ராசிக்காரங்களுக்கு தருவாங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் அதுல மூணு நட்சத்திரங்கள் இருக்கு. மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அரசு அரசு சம்பந்தப்பட்ட லாபங்கள் கிடைக்கிறதுக்கு அபரிவிதமான வாய்ப்புகள் உறுதியாக உண்டு. அதுலயும் இதுல வந்து நம்ம நட்பு கிரகத்தை பத்தி சொல்லிட்டோம். வரக்கூடாத திசை அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா சுக்கிரனுடைய திசை இந்த தனுசு லக்னக்காரர்களுக்கு வரக்கூடாது. ஆறாம் அதிபதியாக வரக்கூடிய இந்த தனுசு லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிர சுக்கிரனுடைய திசை கடுமையான கெடுபலன்களை பெண்கள் ரீதியாகவும் மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பும் பண விஷயத்திலும் பெரிய அளவிற்கான ஒரு லாஸை கொடுத்துரும். தொழில் பண்ணும் போது இந்த திசையெல்லாம் வருதான்னு நீங்க கவனிச்சுட்டு பண்றது ரொம்ப உத்தமமான பலனை கொடுக்கும். அதனால இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் எடுக்கக்கூடாத, ஈவன் திருமண பொருத்தத்துக்கே கூட எடுக்கக்கூடாத ராசிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆறு எட்டு ராசிகள். கடகராசியும் எடுக்கக்கூடாது, ரிஷப ராசியும் எடுக்கக்கூடாதுங்கிறதுல மிக கவனமா இருக்கணும். இப்ப நான் சொன்னது ராசிக்கு மாத்திரம். லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சஷ்டாஷ்டம அமைப்பு பொருந்தாது. லக்னம் வேறு வேற எந்த லக்னமாக இருந்தாலும் ஆதிபத்திய விசேஷம் கொண்ட கிரகத்தினுடைய திசை நடந்துச்சுன்னா அவங்க நல்லா வந்துருவாங்க, அதுல மாற்றமே இல்லை. அப்போ நீங்க இந்த தனுசு லக்னம் ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா என்ன செய்யணும் அப்படின்றத முதல்ல புரிஞ்சுக்கணும். ஜீவ சமாதியினுடைய வழிபாடுகள், முன்னோர்களுடைய ஜீவ சமாதி வழிபாடுகள், சித்தர்களுடைய வழிபாடுகளை அவங்க மேற்கொள்ளலாம். அதே மாதிரி முக்கியமா அக்னி ஜுவாலை இருக்கக்கூடிய, இப்ப ஹோமம் நடத்துறாங்க, யாகம் வளர்த்துறாங்க, நிறைய விளக்கு பூஜைகள் பண்றாங்கன்னா அங்க போய் கலந்துக்கிறது மிகப்பெரிய உன்னத பலன்களை ஏற்படுத்தும். தனுசு லக்னம் வந்து காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடமாக வருகிறது. மிகப்பெரிய உன்னத பலன்களையும் ஒரு அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு இடம்.
நல்ல விஷயங்களை நல்ல பாசிட்டிவா நினைக்கக்கூடிய திங்கிங் அமைப்புகளை கொண்ட ஒரு அற்புதமான லக்னம் தான் இந்த தனுசு லக்னம், தனுசு ராசி. அதுவும் மூல நட்சத்திரத்தினுடைய புள்ளி வாங்கியிருக்கு அப்படின்னாக்கா, அதுவும் ஆன்ம புள்ளின்னு சொல்லக்கூடிய லக்ன புள்ளி மூல நட்சத்திரத்துல இருந்தது அப்படின்னா ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தொடர்புடைய காரியங்களையும் சரி, ஸ்பிரிச்சுவல் ஓரியன்டா இருக்கக்கூடிய அத்தனை விஷயத்திலையும் அவங்க டாப் லெவல்ல இருப்பாங்க நல்ல தசாபுத்திகள் நடக்கின்ற போது. ஏன்னா மொதல் பேசிக் குவாலிட்டியே இதுதான். அப்ப இவங்க என்ன பண்ணணும்னா யாகம் படுத்தக்கூடிய பூஜை நடக்கக்கூடிய இடங்களுக்கு போறது, யாகங்களுக்கு தேவையான சமித்துகளை வாங்கி கொடுக்கறது, தீபம் ஏற்றக்கூடிய விளக்குக்கு எண்ணெய் வாங்கி கொடுக்கறது, இது மாதிரி நெருப்பு நெருப்பு சம்பந்தப்பட்ட அமைப்புல உன்னதமா அது ஒரு ஹோம அக்னி குண்டம்னு தான் சொல்லணும். அந்த அந்த நெருப்பு வீடு இல்லையா, உபயராசி நிலை நிலையாகவும் இருக்கும், இயங்கிக் கொண்டே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ராசி. ஸோ இந்த ராசிக்காரங்க இந்த லக்னக்காரங்களுக்கு வாழ்க்கையில உறுதியா ஒரு நாள் நாள் ஒரு நாள் வெற்றி பெற்றே தீருவாங்கன்றதுல மாற்றமே கிடையாது. அதுவும் ராகு நல்ல இடங்கள்ல இருந்து அவங்களுக்கு நல்ல ராகு திசையோ இந்த மாதிரி அமைப்புகளும் மத்தியம பருவத்துல வரக்கூடிய நிலையில அவங்க வெரி டாப்பஸ்ட் ஒரு லெவலுக்கு கண்டிப்பா போயிடுவாங்க. அதுல மாற்றமே இல்லை. பொருளாதாரம், செல்வம் போன்ற எல்லா விஷயத்திலையும் அருமையான ஒரு இடத்துக்கு இந்த தனுசு ராசிக்காரங்க வந்துருவாங்க. அவர்கள் பண்ண வேண்டியது ஜீவ சமாதியினுடைய வழிபாடுகள், சித்தர்களுடைய வழிபாடுகள், கிரிவலம் போன்ற ஒரு மலையை சுற்றி வரக்கூடிய அமைப்புகள், இதெல்லாம் செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம், தடை தாமதங்கள் எல்லாம் நிவர்த்தியாகி வேணுங்கிற எல்லா சௌகரியத்தையும் இந்த தனுசு ராசி தனுசு லக்னக்காரங்க பெற்றுக்கொள்வார்கள் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. நன்றி, வணக்கம்.